அன்பர்களே, இன்று சோமவாரம். கும்பகோணம் ஸ்ரீ அபிமுக்தேஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்வோமா? இத்திருக்கோவில் கும்பகோணம் மகாமக குளத்தின் கீழ்க்கரையில் அமைந்துள்ளது. முன்னொரு காலத்தில் பிரளயம் ஏற்பட்ட போது பிரம்மா மனம் வருந்தி, பிரளயத்திற்கு பிறகு எனது படைப்பை எங்கிருந்து செய்வது என சிவனிடம் கேட்க, சிவபெருமான் அவரிடம், இப்பொழுதே பல புண்ணிய தலங்களிலும் உள்ள மண்ணை எடுத்து அமுதத்தோடு சேர்த்து பிசைந்து மாய கும்பம் ஒன்றை செய், அதில் அமுதத்தை நிரப்பிடு, அதில் சிருஷ்டி பீஜத்தை அதனுள்ளே வை, அதன் மீது ஒரு தேங்காயை வை, மாவிலையால் அலங்கரி, கும்பத்தில் நூல் சுற்றி அதை ஓர் உரியில் வைத்து அக்குடத்திற்கு வில்வார்ச்சனை செய்து வழிபடு. பிரளய வெள்ளத்தில் தெற்கு நோக்கி செல்லும், அப்போது அங்கு நான் வருவேன் என்றார். அதன்படி பிரளய காலத்தில் வெள்ளம் ஏற்பட்டதும் கும்பம் மிதந்தது. கும்பத்திலிருந்த தேங்காய் சிதறி விழுந்தது. அந்த தேங்காய் லிங்கமாக மாறியது. இவரே அபிமுக்தேஸ்வரர் ஆவார். அபிமுகம் என்றால் நேர்கொண்ட பார்வை என்று பொருள். இக்கோவில் மகாமக குளத்தை நோக்கி குளக்கரையில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் உள்ள பைரவர் பிற கோவில்களில் உள்ளதை விட மிகவும் உயரமானவர். யோக தட்சிணாமூர்த்தி ஒரு கால் மடித்த நிலையில் அமைந்துள்ளார். சனிதோஷ பரிகார தலம் இந்த கோவில். தென்னை மரத்தடியில் தோன்றியவர் அபிமுக்தேஸ்வரர். இவரை வணங்கினால் நோய்கள் குணமாகிவிடும். அம்பாள் அமிர்தவல்லி, கருணை கொண்ட நாயகி, கேட்கும் வரங்களை தருபவள் இவள். இத்தலத்திற்கு நாளீகேரம் என்றும் பெயர். நாளி என்றால் சம்ஸ்கிருதத்தில் தென்னையை குறிக்கும். கிழக்கு நோக்கி முதலில் இருந்த இறைவன் மகாமக தினத்தன்று மகாமக குளத்தில் நீராட நவ நதி கன்னியர்கள் வந்தபோது அவர்களுக்கு தரிசனம் தர வேண்டி மேற்கு திசை நோக்கி காட்சி கொடுத்தார். எந்த தலத்திற்கு சென்றும் தீராத குஷ்ட நோயை சுமதி என்னும் பெண்ணுக்கு அபிமுக்தேஸ்வரர் அந்த நோயை தீர்த்தார். எனவே இவரை வணங்கினால் நோயெல்லாம் தீரும் என்பது ஐதீகம். தலமரம் நெல்லி மரம். இந்த கோவிலில் நெல்லிக்காய் படைத்து தானம் செய்தால் நோய்கள் குணமாகிவிடும் என்பது நம்பிக்கை. இங்குள்ள துவாரபாலகர்கள் நடராஜரைப் போல நடனமிடும் நிலையில் உள்ளனர். மாசி மகம் ஒட்டிய பத்து நாள் திருவிழா, மகா சிவராத்திரி, சங்கடகர சதுர்த்தி, தேய்பிறை அஷ்டமி போன்றவை விழா நாட்கள். சனிதோஷம் நீங்கிட பிரார்த்தனை செய்கின்றனர். சனிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி நேர்த்திக்கடன் செய்கின்றனர். நோயற்ற வாழ்வை அருளும் கும்பகோணம் ஸ்ரீ அமிர்தவல்லி சமேத அபிமுக்தேஸ்வரரை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.